ஹலோ காய்ஸ், Siragadikka Aasaiயில் அடுத்ததாக என்ன நடக்குதுன்னு சொன்னால், ரோகிணி வந்து ரொம்ப சோகமாக வந்து வீட்டுக்கு போகிறாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க வித்தியா பணம் தருவாங்கன்னு நினச்சி வந்திருந்தாங்க. அவங்க வந்து பணம் கொடுக்கல. இப்போ யார்கிட்ட பணம் கேட்குறதுன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. சுருதின்ற அம்மாட்ட போகலாமா? சுருதின்ற அம்மா வந்து சில நேரம் எனக்கு பணம் தரலாம், இருந்தாலுமே வந்து அவங்ககிட்ட ஏகப்பட்ட பணம் ஏற்கனவே வாங்கி இருக்கிறனே, அதை கொடுக்காம திரும்ப திரும்ப போய் பணம் கேட்கும்போது அவங்க தருவாங்களா, அவங்ககிட்ட என்ன சொல்லி எல்லாம் கேட்குறதுன்ற மாதிரி வந்து இவங்க நினச்சிட்டே வந்து போகிறாங்க. அவங்க வந்து இப்படி நினச்சிட்டு போகும்போது வந்து முத்துவோட காருமே வருது. அப்படி வரும்போது எங்கே இந்த பாலரம்மா ஏதோ நினைப்பில் போகிற மாதிரி இருக்குதே, சரி என்னுடைய கார்லேயே ஏற்றிட்டு போகலாமன்ற மாதிரி வந்து அவங்க வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது வந்து அவங்களுக்கு கேட்கல. அவங்க பேசாமல் போகும்போது வந்து ரோகிணிக்கு ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு வந்து பார்த்துட்றாங்க. தெரிஞ்சவங்க வந்து இதை பார்த்துட்றாங்க. அவங்க வந்து கல்யாணி கல்யாணி என்ற மாதிரி வந்து கூப்பிட்றாங்க. என்னது கல்யாணியா, என்ன இது, பாலரம்மா பார்த்து யாரோ கல்யாணி என்று கூப்பிட்றாங்களே, வேறு யாரோன்னு நினைச்சிட்டாங்க போல இருக்குது. ஏப்பா அது வந்து என்னோட அண்ணாவோட ஒய்ஃப்க்கு, அவங்களோட பேர் வந்து ரோகிணி, அவங்க கல்யாணி எல்லாம் கிடையாது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முத்து அப்படி சொல்லும்போது, இல்லைப்பா அவங்க கல்யாணி தான், நாங்கள் கல்யாணியை பார்த்து தான் கல்யாணி என்ற மாதிரி வந்து கூப்பிட்றன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை அவங்க பேர் ரோகிணி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நீ வா, அவங்கள பார்த்து நீ கல்யாணி என்று கூப்பிடு, அவங்க திரும்பி பார்க்குறாங்களான்னு பார்ப்போமான்னு பார்த்தா அவங்கள வந்து கல்யாணி என்று கிட்ட போய் கூப்பிடும்போது யார் நீ என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உங்களோட பேர் கல்யாணி தானே என்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஆமாம் என்னோட பேர் கல்யாணி தான், நீ யார் என்ற மாதிரி வந்து கேட்கும்போது முத்து வந்து திகைச்சு போனாங்க. முத்து வந்து நிற்கிறது இவங்களுக்கு தெரியாது. என்ன பாலரம்மா உனக்கு இன்னொரு பேர் இருக்கா, அது கல்யாணியா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை முத்து, அவங்க வந்து வேறு யாரோண்டு நினைச்சு கூப்பிட்டாங்க போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ வந்து கல்யாணி தான், ஏனென்று சொன்னால் நீ கல்யாணி என்று சொல்லும்போது தான் கூப்பிடும்போது டக்குன்னு யார் நீ என்ற மாதிரி வந்து கேட்ட. ஆனால் வந்து எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, அவங்க சொல்கிற மாதிரி வந்து நீ கல்யாணியாக தான் இருப்ப போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள் அவங்க பேர் கல்யாணி தான், எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, அவங்க எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க மட்டுமில்லை அவங்க எங்களோட உறவினர் கூடன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க ஒரு ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இங்கே பாருங்கள் இவங்களோட பேர் கல்யாணி, இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான், எனக்கு ஏற்கனவே தெரியுமன்ற மாதிரி வந்து காட்டுறாங்க. காட்டும்போது வந்து மனோஜ் இந்த ஃபோட்டோ இல்லை வேறு ஒரு ஆளோட ஃபோட்டோ இருக்கிற பார்த்து முத்து வந்து திகைச்சு போகிறாங்க. என்ன இது வேறு யாரோ காட்டுறாங்களே, மனோஜோட ஒய்ஃப் இல்லை இவங்க, என்ன இது யாரை காட்டுறீங்க, இங்கே பாருங்கள் அவங்களும் இல்லை இது வேறு யாரோ, நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி வந்து முத்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் நீங்கள் தான் இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவங்க பேர் கல்யாணி, அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சு, இங்கே பாருங்கள் அவங்களுக்கு ஒரு சின்ன பையன் இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து கிறிஷ் மாதிரியே ஒரு சின்ன பையனை வந்து காட்டுறாங்க. இதை பார்த்தா கிறிஷ் மாதிரியே இருக்கலான்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஆமாம் அந்த பையனோட பேர் கிறிஷ் தான், எனக்கு சரியாக பேர் தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்லும்போது ரோகிணி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க, ஏங்க எதுக்கு தேவையில்லாமல் அவர்கிட்ட எல்லாம் தேவையில்லாத விஷயத்தை பற்றி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லும்போது, என்னங்க இது தேவையில்லாத விஷயம், உங்களை பற்றியும் உங்களோட ஹஸ்பண்டை பற்றியும் உங்களோட பிள்ளையை பற்றி தானே நான் சொன்னேன், வேறு ஏதோ விஷயம் பேசுன மாதிரி பேசுகிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
இல்லை நீங்கள் வந்து ஏதோ விஷயத்தை வந்து பேசுகிறீங்க, நான் நீங்கள் நிற்கிற ஆளே கிடையாதுன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து முத்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அதுதான் அவங்க ஃபோட்டோ எல்லாம் காட்டுறாங்களே, இதுக்கு பிறகு நம்பாமல் இருக்க முடியுமான்ற மாதிரி வந்து சொல்லிட்டு, நீ யார் என்னன்றதை நான் சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன் பாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு இவங்க இந்த ஃபோட்டோ எல்லாம் காட்டினாங்க இல்லையா, அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் வேற ஒரு இடத்துல வந்து நின்று கேட்குறாங்க, யார் இவங்க, எப்படி இவங்களை உங்களுக்கு தெரியும், எப்படி அவங்களோட ஃபோட்டோ எல்லாம் அவங்கள்ட்ட இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அவங்க வேறு யாரும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்டோட ஒய்ஃப் தான் அவங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தையுமே இருக்குது, இப்போ அவங்க பிரிஞ்சுட்டாங்க போல இருக்குது, இவங்களும் அவங்களோட குழந்தையும் வேறு எங்கேயோ இருக்கிறாங்க. ஆனால் இவங்க தனியாக போகிறத நான் பார்க்கும்போது அவங்களோட பேசலாமே, அவங்களோட பையன் எப்படி இருக்கிறான்னு கேட்கலாமேட்டு தான் நான் வந்து கல்யாணி கல்யாணின்னு கூப்பிட்டேன். ஆனால் நீங்கள் இல்லை ரோகிணி என்று வேற ஒரு பேரை சொன்னீங்க, அவங்களோட பேர் கல்யாணி தான், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, உங்களுக்கு அவங்கள எத்தனை நாள் பழக்கமோ தெரியாது, எனக்கு ரொம்ப காலமாக அவங்கள தெரியும், சின்ன வயசுலேருந்தே தெரியுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் அவங்களோட அப்பா அம்மா எல்லாம் பெரிய கோடீஸ்வரங்களா, மலேசியாலெல்லாம் இருந்தாங்களான்னு சொல்லும்போது, சச்சே அந்த மாதிரியெல்லாம் இல்லை, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணு, அவங்களோட அம்மா கூட எனக்கு தெரியும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது தான் முத்து நிற்கிறாங்கன்னு சொன்னால், இவங்க ஏதோ ஒரு பொய்யை சொல்லி வந்து அந்த வீட்டில் இருக்கிறாங்க, கிரிஷ் வந்து இவங்களோட பையன் தான், ஏன் இந்த மாதிரியெல்லாம் பொய் சொல்கிறாங்க, இதை கண்டிப்பாக வீட்டுக்கு போய் சொல்லணுமன்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு வந்து வராங்க. வரும்போது வந்து ரோஹிணிக்கு தெரிஞ்சிட்டு சொன்னால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து முத்து வீட்டுக்கு போய் சொல்லுவாங்கன்னுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், வீட்டுக்கு போகல திரும்பி போய் வித்யாண்ட வீட்டுக்கு போகிறாங்க. திரும்பி போகும்போது வித்யா கேட்குறாங்க, என்னடி இப்போ தானே போனா திரும்ப வந்திருக்கிற, திரும்பவுமே பணம் கேட்க வந்தியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லடி வேறொரு பிரச்சனை, தயவு செய்து பேசாமல் இரு, நான் இன்றைக்கு இந்த வீட்டில் தான் இருக்க போகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கு மட்டுமா இல்லது நான் தொடர்ச்சியாக இங்கேயே இருக்கிறேன்னா தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன ரோகிணி இது, இந்த வீட்டில் தொடர்ச்சியாக இருக்கலாமான்னு சொன்னால் நான் என்ன தனியாவா இந்த வீட்டில் உட்காந்துருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை வித்யா, எல்லா விஷயம் முத்துக்கு தெரிஞ்சிட்டது போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் எப்படி சொல்கிற, எப்படி தெரியும், யார் சொன்னது, நான் எதுவுமே சொல்லலை, நீயும் சொல்ல போகிறது இல்லைன்னு சொன்னாலும் ஏதாவது போய் சொல்லி மாட்டாதபடிக்கு ஏதாவது பண்ணிடுவேன், பிறகு எப்படி தெரிய போகுதுன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தரை வந்து இன்றைக்கு முத்து வந்து மீட் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க ஃபோட்டோ எல்லாம் காட்டினாங்க, அதை பார்த்து ஒரு வேளை வந்து முத்துக்கு சந்தேகம் வந்திருக்கும், வீட்டில் போய் சொல்கிறாங்களோ தெரியாதுன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து வித்யா வந்து சிரிக்கிறாங்க. எதுக்கடி சிரிக்கிற, இப்படி ஒருத்தங்க கவலையில் இருக்கும்போது சிரிக்கிறதா, என்ன பழக்கம் இதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது என்ன பழக்கமா, எல்லாம் நீ பண்ணுறது தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன் ரோகிணி, நான் ஒன்றும் புதுசாக பண்ணலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிற வித்யா, நான் ரொம்ப கவலையில் இருக்கிறேன், இந்த நேரத்தில் நீ வந்து காமெடி பண்ணலான்னு நினைக்காதேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை ரோகிணி, உனக்கு தான் பொய் சொல்ல நல்லா வருமே, அதுக்கப்புறமா எதுக்கு பயப்படுற, முத்து போய் சொன்னா இல்லை, இல்லது மனோஜ் போய் இந்த விஷயத்தை தெரிஞ்சு கொண்டு உன்னிட்ட கேட்டா என்ன, நீ எல்லாம் கவலைப்படவே தேவையில்லை, நீ அதுக்கேற்ற மாதிரி பொய்யை சொல்லக்கூடிய ஆள் தான் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லடி, மற்றவங்கள்ட்ட மாட்டுப்படுறது வேற, முத்துட்ட மாட்டுப்படுறது வேறு. முத்து வந்து ஒரு பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு சொன்னால் விடவே மாட்டாங்க, அது ஆதாரத்தோட போய் வீட்டில் வந்து ப்ரூவ் பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கிற எல்லார்டையுமே சொல்லி பெரிய பிரச்சனை ஆக்கிடுவாங்க. இப்போ எதுக்கு நான் இங்கே திரும்ப வந்தேன்னு சொன்னால் எப்படி அங்கே சொல்லி சமாளிக்கலாம், அதை பற்றியெல்லாம் இங்கே இருந்து நான் யோசிச்சுட்டு போகிறதுக்கு தான் வந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அப்படி சொல்லும்போது வித்யா சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் இவ்வளோ தூரம் வர வேண்டிய அவசியமே இல்லையே, அவங்க கேள்வி கேட்கும்போதே நீ உடனே உடனே பதில் சொல்லுவியடி, இது எத்தனை தடவை நானே பார்த்துருக்குறேன், இங்கே இருந்து என்னத்தை தாண்டி யோசிக்க போகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா, நான் யோசிக்கணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை இவங்க வீட்டை போய் இந்த விஷயமெல்லாம் சொன்னால் நான் எப்படி இதிலேருந்து தப்புறது, மனோஜுக்கு என்ன பதில் சொல்கிறது, எல்லாரையும் விட முக்கியமாக ஆண்டி தான் ஏதாவது கேள்வி கேட்பாங்க, அவங்ககிட்ட இருந்து எப்படி தப்புறது, சுருதி ஏதாவது சொல்லிட்டு இருப்பாளே, அவங்க வந்து ஏதாவது சொல்லி எங்களை வந்து நக்கல் பண்ணிகிட்டு இருப்பாங்களே, எப்படி அவள்கிட்ட எப்படி வந்து தப்புறது, இந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ரோகிணி, இங்கே பாரு, முத்து போகிறதுக்கு முன்னாடியே நீ வீட்டுக்கு போயிடு, போய் இந்த விஷயத்த மனோஜிட்டையாவது சொல்லுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் அதை சொல்லவே மாட்டேன், இங்கே பாரு, உன்னுடைய ஐடியாவை கேட்டு நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டேன், முத்து என்ன சொன்னாலும் நான் வந்து மாட்டுப்பட போகிறதே இல்லை, ஏதாவது சொல்லி நான் தப்பிச்சிடுவேன். முத்து நினைக்கிறாங்க என்னென்னு சொன்னால் ஏதாவது வந்து சொல்லி என்ன மாட்டி விடலாம்னு நினைக்கிறாங்க, நான் மாட்டுப்படவே மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து வித்யா சொல்கிறாங்க, அப்புறம் என்ன, அதுக்கப்புறமா எதுக்கு நீ பயந்துட்டே இருக்கிற, பேசாம வீட்டுக்கே போகலாம் தானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி இவங்களுமே வீட்டுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு தெரியாது முத்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் தனியாக வீட்டுக்கு போகல, யார் இவங்களுக்கு சொன்னாங்களோ அவங்களையும் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. நான் வந்து கால் பண்ணும்போது நீயுமே வா எங்களோட வீட்டுக்குன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு தன்னோட வீட்டை ஏற்கனவே காட்டுறாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் வந்து தன்னோட ஃபோனில் வந்து அவங்க காட்டின ஆதாரம் எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ண போகிறாங்க, ஒரு வேளை இவங்க நம்பாமல் விட்டால் அல்லது போனால் ரோகிணி ஏதாவது பொய் சொல்லினால் யார் இதை வந்து சொல்லி தந்தாங்களோ அவங்கள வந்து கூப்பிட்டு அவங்க முன்னாடி வந்து எல்லா ஆதாரத்தையும் அவங்க முன்னாலேயே சொல்ல பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறமா ரோகி என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இதுலேருந்து தப்ப போகிறாங்கன்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.